வணக்கம் நண்பர்களே, welcome to our channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, SI நேர்முக தேர்வுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை வந்து பார்த்தீங்கன்னா இடைக்கால தடை விதிச்சிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா நண்பர்களுக்கும் தெரியும். தற்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வழக்கு தொடர்பான விசாரணை வந்து பார்த்தீங்கன்னா சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளைக்கு வந்திருக்கு. அதில் என்ன பதில் சொல்லியிருக்காங்க, என்ன உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் அடுத்த ஹியரிங் எப்போ, எல்லாமே இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதிய நண்பர்களாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். SI நேர்முக தேர்வுக்கு தமிழ் வழி இடஒதுக்கீட்டில் எத்தனை பேருக்கு அழைப்புன்னு சொல்லிட்டு சென்னை உயர் நீதிமன்ற நீதிபதிகள் கேள்வி எழுப்பியிருக்காங்க. இதற்கு வந்து பார்த்திங்கன்னா சீருடை பணியாளர் தேர்வாணையம் பதிலளிக்கவும் உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. இந்த வழக்கு தொடர்பான முழு விபரத்தையும் நம்ம தற்போது இப்போ பார்க்கலாம். இந்த வழக்கு தொடர்ந்தவர் பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரத்தை சேர்ந்த விக்னேஸ்வரன் ஹைகோர்ட் மதுரை கிளையில் தாக்கல் செய்த மனுவில், SI பணிக்காக கடந்த ஆண்டு ஜனவரி 12 நடந்த எழுத்துத் தேர்வில் பங்கேற்றேன். 51 மதிப்பெண் பெற்றதால் உடல் தகுதி தேர்வுக்கு அழைக்கப்பட்டேன். உடல் தகுதி தேர்வில் 12 மதிப்பெண்கள் பெற்றேன். பொது பிரிவினருக்கான உத்தேச பட்டியலில் என் பெயர் இல்லை. இதனால் என்னை நேர்முகத் தேர்வுக்கு அழைக்கவில்லை. MBC பிரிவில் கட் ஆஃப் மதிப்பெண் 64 என நிர்ணயித்துள்ளனர். நான் 63 மதிப்பெண் பெற்றுள்ளேன். பள்ளி படிப்பு முதல் பட்ட படிப்பு வரை நான் தமிழ் வழியில்தான் முடித்துள்ளேன். இதற்கான இடஒதுக்கீடு வழங்கியிருந்தால் எனக்கு வாய்ப்பு கிடைத்திருக்கும். தமிழ் வழி படிப்பிற்காக இடஒதுக்கீட்டை முறையாக பின்பற்றவில்லை. எனவே தமிழ் வழி ஒதுக்கீடு முறையாக பின்பற்றி முறைப்படி தேர்வு செய்யவும் உத்தேச பட்டியலுக்கு தடை விதிக்கவும் வேண்டும் சொல்லிட்டு கூறியிருந்தார். ஓகேங்களா? இந்த மனு ஏற்கனவே விசாரித்த ஹைகோர்ட் கிளை SI தேர்வு நியமனத்திற்கு இடைக்கால தடை விதித்திருந்தது. இந்த மனு நீதிபதிகள் M. Sundaresh, S. Anandhi ஆகியோர் முன் நேற்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது. ஓகேங்களா? நேற்று வந்து பார்த்திங்கன்னா இந்த விசாரணைக்கு எடுத்துக்கினாங்க. இதற்கு வந்து பார்த்திங்கன்னா மூத்த வக்கீல் அஜ்மல் கான் ஆஜராகி தமிழ் வழியில் படித்தவர்களுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தும் நோக்கில்தான் இந்த இடஒதுக்கீடு சட்டம் கொண்டு வரப்பட்டது. TNPSC மற்றும் TRB ஆகியவற்றில் துவக்க நிலை எழுத்துத் தேர்விலேயே இதற்கான இடஒதுக்கீடு பின்பற்றப்படுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் சீருடை பணியாளர் தேர்வாணையத்தில் மட்டும் அனைத்து நிலை தேர்வும் முடிந்த பிறகு நியமனத்தில் மட்டும் பின்பற்றப்படுகின்றன சொல்லியிருக்காங்க. இதனால் 20% இடஒதுக்கீடு கிடைப்பதில்லை. இந்த நடவடிக்கையால் இடஒதுக்கீடு கொண்டு வரப்பட்டதன் நோக்கம் வந்து பார்த்திங்கன்னா சிதைகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. இது ஏற்புடையதல்ல என்றும் சொல்லியிருக்காங்க.
கூடுதல் அட்வொகேட் ஜெனரல் செல்லப்பாண்டியன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆஜராகி தேர்வு நடைமுறைகளின் இறுதியில் தான் இடஒதுக்கீடு முறை பின்பற்றப்படும் சொல்லியிருக்காங்க. சுமார் 13,000 பேர் தமிழ் வழியில் இடஒதுக்கீட்டில் விண்ணப்பித்துள்ளனர். 50% நேர்காணல் முடிந்துள்ளது. நீதிமன்ற தடையால் நியமன நடைமுறைகள் பாதித்துள்ளன. இது தொடர்பான ஒரு வழக்கு சென்னையில் தள்ளுபடியாகியுள்ளது என்றார். இதையடுத்து நீதிபதிகள் தமிழ் வழி இடஒதுக்கீடு கேட்டவர்களில் எத்தனை பேர் நேர்முக தேர்விற்கு அழைக்கப்பட்டுள்ளனர் என்பது குறித்து சீருடை பணியாளர் தேர்வாணையத்தின் சார்பில் தாக்கல் செய்ய வேண்டுமென உத்தரவிட்டு விசாரணையை ஜனவரி 11, ஓகேங்களா, ஜனவரி 11க்கு தள்ளி வைத்துள்ளனர் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோவை உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. மறக்காமல் இதை அனைத்து நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த தகவல் வந்தவுடன் உங்களுக்கு அப்டேட் செய்யப்படும். நன்றி, வணக்கம்.